வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக மீண்டும் சந்திக்கின்றோம். இதுவரை இருந்த ஆட்சியாளர்கள் செய்ய முடியாத நாட்டின் முன்னேற்றத்தை இரண்டு ஆண்டுகளில் தான் செய்து முடித்ததாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய நாள் கல்லடியில் இடம்பெற்ற மட்டக்களப்பு கல்லடியில் இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா என்ற வெற்றி கூட்டணியில் பங்கேற்ற நேரத்திலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமாக இந்த பொதுக்கூட்டத்தில் பெருந்திரளான மக்கள் கூடியிருந்ததை அவதானிக்க முடிகின்றது. இன்னும் சிறப்பான ஒரு விடயமாக இந்த கூட்டம் மாறி போனதுக்கு முக்கிய காரணம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த சிவலிங்கம் ஆசிரியர் அவர்கள் மேடையில அமர்ந்திருந்த விடயமும், அதற்கு பிறகு உரையாற்றுகின்ற நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொன்ன விடயமும் தற்போது பேச பொருளாக மாறி இருக்கிறது. முக்கியமாக சிவலிங்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரையாற்றுகின்ற நேரம் சிவலிங்கம் ஆசிரியர் தங்களுக்கு தன்னுடைய பதிமூன்று தொடக்கம் பதினான்கு வயது அந்த காலப்பகுதியில எனக்கு கல்வி கற்றுத் தந்ததாகவும், பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவும் இவரிடம் கல்வி கற்றதாகவும் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டது மட்டும் கிடையாமல், நாட்டை மீட்டெடுத்த பெருமையை நான் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் நின்று விடாமல் ஏதேன்சுடைய சாம்ராஜ்யம் இளையவர்களுடைய எழுச்சியிலால எப்படி மாறி போயினது என்ற விடயத்தை இவர்தான் தனக்கு கற்றுக் கொடுத்ததாகவும், ஒரு நாடு அச்சமடைந்திருக்கின்ற நிலையில நாட்டு மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற வகையில நம்பிக்கை இழக்கக்கூடிய வகையிலான எந்த செயற்பாடுகளையும் செய்யக்கூடாது என்று இவர் தங்களுக்கு கற்றுத்தந்ததாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தான் ஆட்சி அமைக்கின்ற நேரம் தான் இந்த விடயங்களை மனதில் கொண்டுதான் தான் ஆட்சிக்கு வந்ததாகவும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்றைய நாள் இந்த பேரணி கூட்டத்தின் போது சொல்லியிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பகிரங்கமான சவால் ஒன்றை விடுத்திருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட உடன்படிக்கையில எந்தவித மாற்றங்களையும் செய்ய முடியாது என்று சுட்டிக்காட்டிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவ்வாறு முடியுமாக இருந்தால் சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் தாராளமாக சர்வதேச நாணய நிதியத்தோடு விவாதம் செய்ய முடியும். இந்த விவாதம் என்பது நிகழ்நிலை தொழில்நுட்பம் ஊடாக சர்வதேச நாணய நிதியத்தோடு இந்த விவாதத்தை செய்ய முடியும், அதை இருவரும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான ஒரு வேண்டுகோளை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் விடுத்திருக்கிறார். அது மாத்திரமின்றி சர்வதேச நாணய நிதியத்தோடு செய்து கொண்டிருக்கின்ற உடன்படிக்கையில ஏதாவது மாற்றங்களை நாங்கள் செய்வோமாக இருந்தால் கண்டிப்பாக அது இலங்கை மக்களின் பொருளாதாரத்தை மிக மோசமாக பாதிக்கும் என்ற விடயத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். சஜித் பிரேமதாச நகரசபையின் குப்பை வண்டிக்கு நிகரானவர் என்று தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் விமர்சித்திருக்கின்றார். தேர்தல் பிரச்சாரத்தின் போதே அவர் இந்த விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். முக்கியமாக சஜித் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமிய மக்கள் தாடி வளர்க்க இடமளிக்கப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்படுவதாகவும், இந்த விடயத்தின் உண்மைத்தன்மை பற்றி பலரும் என்னிடம் கேள்வி எழுப்பதாகவும், தானும் தாடி வளர்த்திருக்கின்றேன் என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியது மட்டுமில்லாமல் ஐந்து முறை தொழுவதற்கு தான் இடமளிக்க போவது இல்லை என்றும் அவர் தெரிவித்துக் கொண்டிருப்பதாகவும் இது எப்படிப்பட்ட ஒரு அரசியல் என்று அவர் கேள்வி எழுப்பியதோடு நின்று விடாமல் சஜித் பிரேமதாச ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பதாகவும் ஒரு தலைமை முதல் கீழ்மட்டத்தில் இருப்பவர்கள் வரை எந்த விதமான கொள்கைகளும் எந்த விதமான இலக்கோ திட்டங்களோ இந்த சஜித் பிரேமதாசவினுடைய கட்சியிலோ சஜித் பிரேமதாசவுக்கோ இல்லை என்ற விடயத்தை சுட்டிக்காட்டிய அனுரகுமார திசாநாயக் அவர்கள் அதற்கு பொருத்தமாக சிலர் அவருடன் இருப்பதாகவும் இதுவே தற்போது ஐக்கிய தேசிய கட்சியின் நிலை என்றும் விமர்சித்திருக்கின்றார். இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கிறது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் கூடுகின்ற மக்களுடைய தொகையை வைத்தோ அல்லது கருத்து கணிப்புகளை வைத்தோ யார் அடுத்த ஜனாதிபதியாக வருவார்கள் என்று தீர்மானிக்க முடியாது என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. முக்கியமாக வலிமையான வேட்பாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருடைய பிரச்சாரங்கள் என்பது நாடு முழுவதும் தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே சமயத்துல நாமல் ராஜபக்ச தன்னுடைய கூட்டத்துக்கு மக்களை கூட்டுவதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கின்றார். எனினும் இவர்கள் முன்வைக்கக்கூடிய தேர்தல் கூட்டங்களின் போது கூடுகின்ற மக்களை வைத்தோ அல்லது கருத்து கணிப்புகளை வைத்தோ இவர்தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்ற ஒரு குறிகாட்டியை எங்களால் எடுத்துக்கொள்ள முடியாது என்று அரசியல் தரப்பு சார்ந்தவர்கள் சொல்கின்றார்கள். ஏனென்றால் இலங்கையில் வாக்களிக்கின்ற மக்கள் தற்போது வரைக்கும் இந்த வேட்பாளர்கள் சார்ந்து சந்தேகத்தோடு இருந்து வருவதாகவும் வழமையை விட இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் மக்கள் மிகவும் அதிகளவான அக்கறையை செலுத்தி வருவதாகவும் குறிப்பிட்ட தரப்பு சொன்னது மாத்திரம் கிடையாமல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் மக்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்ற இறுதி தீர்மானத்தை எடுக்க மாட்டார்கள் என்ற விடயத்தையும் அரசியல் சார்ந்த அவதானிகள் சொல்லியிருக்கின்றார்கள். தற்போது ரணில் விக்ரமசிங்க தான் முன்னிலையில் இருப்பதாகவும் தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடைந்ததுக்கு பிறகு எழுபது லட்சம் வாக்குகளை பெற்று அவர் வெற்றியாளராக தெரிவு செய்வார் என்று முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மாத்தறையில் நேற்றைய நாள் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. அந்த பிரச்சாரத்தில் உரையாற்றுகின்ற நேரத்திலே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். முக்கியமாக இரண்டு வருடங்களுக்கு முன்பாக தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையம் எப்படி இருந்தது என்பதை யோசித்து பார்க்குமாறு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஐந்து கூட்டங்களை மட்டுமே இதுவரைக்கும் நடத்தி இருக்கின்றார். இப்போதும் அவர் முதலிடம் வகிப்பதாகவும் இன்னும் தொண்ணூறு கூட்டங்களை அவர் நடத்த இருப்பதாகவும் அதுக்கு பிற்பாடு கண்டிப்பாக எழுபது லட்சம் வாக்குகளை ரணில் விக்ரமசிங்கே பெறுவார் என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியது மட்டுமில்லாமல் அவர் சொல்லுகின்ற விடயங்களை கொஞ்சம் மெருகூட்டி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் முதுகெலும்பு இல்லாத ஒருவர் அரசியல் தலைவராக வர முடியாது என்றும் அவர் விமர்சித்தது மட்டும் கிடையாமல் அஸ்வசும மற்றும் உரிமைய திட்டங்களை தொடர்வார்களா என்று இதுவரைக்கும் சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கவோ சொல்லவில்லை. ஆனால் ஜனாதிபதி வருகின்ற ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்தாலும் அதை தொடருவார் என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியது மட்டும் இல்லாமல் எரிவாயு சிலிண்டரை பயன்படுத்தி தேநீர் குடித்ததற்கு பின்னர் தான் இந்த முறை வாக்காளர்கள் வாக்களிக்க செல்வார்கள் என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வரி தொடர்பான முக்கியமான விஷயங்கள் இன்றைய தினம் திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்படும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமாக இதுவரையான காலப்பகுதியில் நிலுவையில் இருந்த வரிகள் வசூலிக்கப்பட்டிருப்பதாகவும் அரசு வருமானங்கள் அதிகரித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தது மட்டுமில்லாமல் நிலுவையில் இருக்கின்ற வரி வருமானத்தை பெற்றுக்கொள்வதற்கு இதுவரைக்கும் தொண்ணூறாயிரம் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலமாக மிகுதி நாட்கள் மிகுதி வரி வருமானமும் நாட்டுக்கு வர இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டது மட்டும் நின்று விடாமல் இதன் அடிப்படையில இன்றைய தினம் திங்கட்கிழமை இது தொடர்பான முழு தகவல்களையும் ஊடகங்களுக்கு தாங்கள் வெளிப்படுத்த இருப்பதாக ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். நியூசிலாந்து அரசாங்கம் புலம்பெயர் தொழிலாளர்களும் பயன்பெறுகின்ற வகையில புதிய விசா நடைமுறை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். முக்கியமாக இந்த சில பருவ கால மாற்றத்துக்காக சில விசாக்களை அவர்கள் அறிமுகப்படுத்துவது வழமை. அதன் அடிப்படையில இந்த பருவ உச்சநிலை அடைகின்ற நேரத்துல சில தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படும். எனவே அந்த நிறுவனங்களுக்கு தொழிலாளர்களை பெற்றுக்கொள்கின்ற வகையில ஸ்பெஷல் பர்பஸ் ஒர்க்கிங் விசாவை அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இந்த புதிய பிரிவு ஒன்று, துணை பிரிவு ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பிற நாடுகளில் இருப்பவர்களும் அந்த நாடுக்கான தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு விசாவை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சிகளை செய்து கொள்ள முடியும். முக்கியமாக இது அறுவடை, அதே போல பனிச்சறுக்களை கற்றுக் கொடுக்கிறது சார்ந்த விஷயங்கள், மரம் நடுதல் போன்ற பல துறைகள் இதற்குள் உள்ளடக்கப்படுவதாகவும் அறிய முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தொடக்கம் ஒன்பது மாத காலத்துக்கு இந்த விசா என்பது நடைமுறையில் இருக்கும் என்ற விடயத்தை அறிந்து கொள்ள முடிகிறது. அப்படி தகுதியான தொழிலாளர்களுக்கு முப்பது மணித்தியாலங்கள் என்பது வழங்கப்படும். குறைந்தபட்சம் முப்பது மணித்தியாலங்கள் நீங்கள் வேலை செய்வதற்கான வாய்ப்பை அவர்கள் வழங்குவது மட்டும் கிடையாமல் ஒரு மணித்தியாலத்துக்கு இலங்கை ரூபாவை பொறுத்தவரையில் ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய் என்பது ஒரு மணித்தியாலத்துக்கான சம்பளமாகவும் அவர்கள் வழங்குகின்றார்கள். முக்கியமாக இதுக்கு சில நிபந்தனைகளும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொழில் சார்ந்து கண்டிப்பாக அந்த தொழிலாளர்களுக்கு நான்கு மாத காலங்கள் முன் அனுபவம் இருக்க வேண்டும் என்ற விடயத்தையும், இந்த விசா என்பது கால வரைமுறைகள் குறிப்பிடப்பட்டதாக ஒரு தற்காலிக விசாவாக மட்டுமே இது இருக்கும் என்ற விடயத்தையும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். முக்கியமாக இந்த விசாவை நீண்ட காலத்துக்கு மாற்றுவதா இல்லையா என்பது சார்ந்து பல ஆலோசனைகளை தற்போது நியூசிலாந்து அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாகவும் அறிய முடிகின்றது. பொது சுகாதாரத்தை பாதுகாக்கும் நோக்காக கொண்டு குறிப்பிடத்தக்க சில மாற்றங்களை இந்திய மருத்துவத்துறை சார்ந்து இந்திய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. முக்கியமாக நூற்றி ஐம்பத்தி ஆறு நிலையான கலவை என்று சொல்கின்ற எஃப்டிசி மருந்துகளுக்கு தடை என்பது விதித்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக ஆன்டிபயோட்டிக், பெயின் கில்லர்ஸ், அதே போல மல்டி விட்டமின், அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் மற்றும் இந்த உயர் இரத்த அழுத்தங்களுக்கு பயன்படுத்துகின்ற மருந்துகளும் இதுல உள்ளடக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக இதை மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினுடைய இதழினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எஃப்டிசி சார்ந்திருக்கக்கூடிய உற்பத்தி மற்றும் விற்பனை சார்ந்த முழு விஷயங்களையும் அதிகாரப்பூர்வமாக தடை செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். மொத்தமாக முன்னூற்றி இருபத்தி நான்கு எஃப்டிசிகளை பகுப்பாய்வு செய்து சரியான நிபுணத்துவ குழுக்கள் மூலமாகவே இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டதாகவும் அந்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் இந்த முடிவுக்கு வந்ததாகவும், இது வலி நிவாரணம், அதே போல காய்ச்சலுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு சில வகையான அமிலங்கள், பரசிட்டமோல் ஊசி, இந்த வயிற்று வலிக்கு பயன்படுத்துகின்ற சிகிச்சைக்காக பயன்படுத்துகின்ற சில விஷயங்கள் என்று மொத்தமாக ஆரம்பத்தில் சொன்னது போல நூற்றி ஐம்பத்தி ஆறு நிலையான கலவைகளுக்கு தற்போது அரசாங்கம் தடை விதித்திருக்கின்றது.